பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றிக் கொடுக்க மனு அளித்த மூதாட்டி. ரூபாய் 15 ஆயிரத்தை வழங்கிய உதவிக்கரம் நீட்டிய அ.தி.மு.க. ஜெயராம் எம்.எல்.ஏ. கோவை உப்பிலிபாளையத்தை சேர்ந்த தங்கமணி என்ற 78 வயதான மூதாட்டி கடந்த 3 வருடங்களுக்கு முன் சாலை விபத்தில் தனது மகனை இழந்த இவர் நேற்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் தன்னிடம் பழைய செல்லாத 1000 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் உள்ளதாகவும் அதை எப்படி மாற்றுவது என்று தனக்கு தெரியாது என்றும் இந்த பணம் மட்டுமே என்னிடம் உள்ளது, என்னிடம் வேறு பணம் இல்லை எனவும் எனவே அதை மாற்றி தனக்கு உதவுமாய் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தார். ஆனால் அரசிடம் உதவி கிடைக்காத நிலையில் மிகவும் கவலையுடன் அடுத்தடுத்து தீக்குளித்து சாக வேண்டியது தான் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தது மிகவும் பரபரப்பானது. இதுகுறித்து தகவலறிந்த மாவட்ட ஆட்சியர் முதன்மை வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உடனடியாக மாற்றிக் கொடுக்க உத்தரவிட்டார். மேலும் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்த செய்தியாளர்கள் ரூபாய் 3000 வரை பணத்தை மாற்றி அந்த மூதாட்டியிடம் கொடுத்தனர். இந்நிலையில் இந்த தகவலை அறிந்த அ.தி.மு.க. சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஆர். ஜெயராம் மூதாட்டி தங்கமணியின் இல்லத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்ததுடன் அவருக்கு தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 15 ஆயிரத்தை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் கே.ஆர். ஜெயராமின் இந்த செயலால் அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.